அக்கா, உங்க தீபாவளி ஷாப்பிங் பட்ஜெட் எவ்வளவு?
Welcome to great Kirikalan magic show.
3000 ரூபா.
3000 போதும் அதுவே.
நான் மிடில் கிளாஸ்ல பிறந்தவங்க தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லுவேன்.
தீபாவளிக்கு உங்களோட பட்ஜெட் என்ன?
55,000 ரூபா. பசங்க எல்லாரும் சேர்ந்து வாகமன் போகிறோம்.
10,000.
10,000 ரூபா. பட்ஜெட் வந்து எவ்வளவு?
3000 ரூபாண்ணே.
3000. ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், அதெல்லாம் எப்படி எடுப்பீங்க?
அது அதுக்குள்ள எடுத்துருவேன்.
அதுக்குள்ளே எடுத்துருவேன். வெடி கிஃப்ட்டு?
இல்லை, கிடையாது.
திருப்தியா இருந்தீங்கன்னா அதுதான் செட்டில்.
பட்ஜெட் வந்து எவ்வளவு?
வம்சு பிடிங்க. ட்ரெஸ் எடுக்கணும்.
நெக்ஸ்ட்.
பட்டாசு வாங்கணும்.
நெக்ஸ்ட்.
ஸ்வீட் வாங்கணும்.
அதான் நெக்ஸ்ட்ன்றலப்பா.
இதுக்கெல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் கடன் வாங்கணும்.
போறேன், என்னடா வாழ்க்கை.
தீபாவளி பட்ஜெட் எவ்வளவு?
15 ரூபா.
முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
நானும் ஆளும் ட்ரெஸ் எடுக்க போகணும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
வெடி வாங்க போக வேண்டிய இருக்கு, ஸ்வீட் வாங்க போகணும் உங்க வீட்டுக்கு. அந்த 200 ரூபா டெய்ரி மில்க்கு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்தே ஆகணும்.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
தீபாவளியே எதுக்கு வருதுன்னு தெரியல. இல்லை பட்ஜெட் வரையோ.
5000.
உங்களுக்கு எப்போ தலை தீபாவளி?
அடுத்த வருஷம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
மினிமம் 5000 ரூபா.
நமக்கு ஒரு 10,000 12,000.
4000 ரூபா ப்ரோ.
4000 ரூபா போமா?
போதும்.
வெடி ட்ரெஸ் எல்லாம்
போதும்.
போதும் போதும் போதும்.
15,000 ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
15,000 ரூபாய்?
ஆமாம்.
15,000 ரூபாய்க்கு உனக்கு என்ன செலவு?
புரியலையே.
வால்பாறை போறது அது தெரியணும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
வரட்டா.